எல்லோருக்கும் வணக்கங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கணுன்னு தயவு செய்து நான் கேட்டுக்கிறேன். யாரும் வந்து தவறாக நினைக்க வேண்டாம். திருப்பூர் சகோதரி ஒருத்தங்க வந்து ஒரு ரெண்டு ஸ்டே டாக்குகளை கருத்தடிக்கி ஒரு அமைப்புக்கு அனுப்பியிருக்காங்க. அங்கேருந்து அது வந்து ஒரு சீடி தொற்றோடு வந்திருக்குது. போன வாரம் வீடியோ போட்டிருந்தாங்க. வீடியோ போட்ட உடனேவே நம்ம கமெண்ட்லாம் கொடுக்க போகிறது இல்லைங்க. கமெண்ட்டு கொடுக்கறனால வந்து ஒன்றும் வந்து நம்ம பண்ண முடிய போகிறதில்ல. நாங்கள் டைரெக்டாகவே வந்து நான் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன். சிஸ்டர், இந்த மாதிரி நான் பார்த்தேன், இந்த மாதிரி சீடி வந்திருக்குது, ஃபஸ்ட்டே அதுக்கு தடுப்பூசி போட்டு அனுப்பியிருக்கலாம்ல சிஸ்டர் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பேசியிருக்கோம் அந்த தடுப்பூசி பற்றியெல்லாம். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாங்க சிஸ்டர் நீங்களும் சொன்னீங்க, மறந்துட்டேன் சிஸ்டர், நான் எடுத்து கொடுத்துட்டேன், இப்படி சீடியோடு வந்துருச்சுங்களே நாங்கள். ஏன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, இந்த டாக் வளர்த்துறதுல கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி. இப்போ எங்களுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு அஞ்சாறு வருஷமாக இந்த டாக்கை ஸ்டே டாக்கு கூட ட்ராவல் பண்ணுறதுனால இவங்களுக்கு வர்ற வியாதிகளை பற்றி கொஞ்சம் நமக்கு தெரியும். அது கூட தெரியல அப்படின்னா நிச்சயமாக நம்ம நாற்பது ஐம்பது பேரை வச்சு பார்க்க முடியாதுங்க. இதில் நிறைய இழப்புகளை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம இங்கே வந்து உட்காந்துருக்கோம், சரிங்களா? இதுக்கு டாக்டருக்கு படிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோதான். இந்த பாட்டி வைத்தியமெல்லாம் கேள்விப்படுறீங்களா, அந்த மாதிரி தான். எந்த பாட்டியும் டாக்டருக்கெல்லாம் படிக்கிறது இல்லை இல்லைங்களா, அந்த மாதிரி தான். அதுபோல் நான் கேட்குறப்ப, ஆமாம் சிஸ்டர் இந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சில மருந்துகள் வந்து அவங்களுக்கு சொன்னேன். அப்புறம் அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துட்டு போயிட்டாங்க. திரும்ப ஒரு வாரம் வீடியோ எதுவுமே வரலை. அப்போ நான் என்ன நினச்சிக்கிட்டேன், சரி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்க மாட்டிருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். அப்போ தனியார் கிளினிக்கு கூட அவங்க கொண்டு போயிருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது, சரி எப்படியாவது அதை ரெக்கவர் பண்ணிடுவாங்க. ரெக்கவர் அப்படிங்கிறது அந்த நோயிலிருந்து தாக்கத்தை தான் குறைக்க முடியும், நோய் நல்லாகுமானா ஆகாது. அதனுடைய ஒரு ஒன்ஸ் அந்த வைரஸ் அவங்க உடம்புக்குள்ளே வந்துருச்சுன்னா அது போகாதுங்க. அது யூரினில் மோஷனில் அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எச்சில் வர்றது நிற்கணும். அது நின்றுச்சுன்னா ஓகே. அதை ஜொல்லு மாதிரி வரும். இந்த ஜொல்லு மாதிரி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதன் மூலிமா மற்ற குட்டிகளுக்கு எல்லாமே பரவும், ஸ்டேடாக்குக்கு எல்லாமே பரவிடும். ஏன்னா எவங்களுக்குமே தடுப்பூசி போட்டிருக்க மாட்டாங்க இந்த வீதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அப்படிங்கிறப்ப ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு பத்து இருபது நாய் இருக்குதுன்னா இருபதுக்கும் ஸ்ப்ரெட் ஆகாது. நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அப்போ ஸ்டே டாக்குக்கு எங்கெங்கே நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கும், எல்லாமே பாவம் ரொம்ப வீக்காக தான் இருப்பானுங்க. அது வேறு ஒரு பயமாக இருந்துச்சு. நான் சரி இவங்க நிறையா கேசஸ் பார்க்குறனால தனியாக தான் வச்சு பார்ப்பாங்கன்ட்டு விட்டுட்டோம். திரும்ப இன்றைக்கி ஒரு வீடியோ, நேற்று ஒரு வீடியோ வந்துச்சுங்க.